Hi friends, welcome to Cute Family Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ஒரு மாம்பழம் இருந்தாலே போதும், பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாம்பழத்தை இப்படி நம்ம தோல் சீவிட்டு இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம அரைச்செடுத்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் அரை கப்பு கஸ்டர்ட் பவுடர், அது வந்து ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி வெண்ணிலா ஃப்ளேவரில் பண்ணுறோம். ஸோ அதை கூட தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அடுத்து நம்ம இப்போ எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அதில் வந்து நம்ம அரைச்ச மாம்பழத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வரைக்கும் இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணலை. இனி இந்த மாம்பழம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஸோ அதான் அந்த பேஸ்ட்டும் அதுக்கப்புறம் இந்த கஸ்டர்ட் பவுடர் கலந்து வச்சுருந்த தண்ணியும் நல்லாவே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்க. அது வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதில் சர்க்கரை சேர்க்க போகிறோம். நாங்கள் வந்து அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இது வந்து மாம்பழத்தோட டேஸ்ட் பொறுத்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கிடலாம். சேர்த்துட்டு அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கிண்டிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சு இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், மிந்திக்கு இப்போ நம்ம கெட்டியாகி வருது. இந்த பதம் வர்றது வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். லாஸ்ட்டாக அங்கே பாருங்கள், எடுத்து காமிக்கிற பாருங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுட்டு இப்போ நம்ம மாம்பழம் செஞ்சு வச்சுருந்தோம்ல, ஸோ அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா சமமாக படுத்திட்டு இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். வெளியில் வச்சாலே போதும். பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இதில் பிளேட்டில் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இங்கே சாஃப்டாகவும் இருக்கும், அதாவது ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும். மாங்காய் வச்சு செய்யக்கூடிய ஈஸியான ஒரு ரெசிபி. இது சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for watching.